எங்கடா போற? பாட்டி நாளைக்கு வரோமா? எங்கடா போற? பாட்டி நாளைக்கு வரோமா?
செருப்பு கொண்டு அங்கே
நாளைக்கு வரோம், நாளைக்கு வரோம்,
நாளை வாரம் மோனே, வாரம். நல்ல பிள்ளை இல்லையா மோனே?
நாளைக்கு வரோம். என்ன பாட்டி?
வாரேன் பாட்டி, வாரேன்.
நாளைக்கு வரோம்.
ஸ்கூலு என்ன கூட்டிட்டு போவியா? கூட்டிட்டு போவியா பாட்டி? பாட்டியை கூட்டிட்டு போவியா? ம் ம் போ.
நாளைக்கு வரோம், வா. வாங்க, இறங்குங்க.
நாளை வாரேன். நில்லு மோனே, நில்லு.
நீங்க கூட்டிட்டு போங்க அவளை பின்ன.
நான் போ கூட்டிட்டு போட்டேன். அம்மையை காண நிப்பியா நீ?
அம்மா வீட்டுக்கு போவேன், நீ அவங்க கூட போறேன்னா போ.
நாளை உன்னை கூட்டிட்டு பாட்டி வீட்டுல விட்டுட்டு நாளை காலையில வரும்ப கூட்டிட்டு.
டாட்டா டாட்டா.
நீ அம்மா வேண்டாமா?
நீ போ, நீ போ, அம்மா வீட்டுக்கு போறேன்.
அம்மா டாட்டா சொல்லு பின்ன. ஆ, அம்மா டாட்டா சொல்லு.
ம் சரி, டாட்டா போ.
போவுக, நமக்கு போவுக. அப்பா அப்பா இப்ப வர அப்பா தேடம் பிள்ளை, அப்பா வந்து தேடம்.
அப்பா வந்து தேடும்.
இனி அம்மா அங்கே இரு, அந்த கடையில நாளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா உனக்கு?
ம் நான்
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா பாப்பாக்கு?
ஆ அங்க போக பூ பறிச்சுட்டு தலை செருப்பு போடலையே மோനെ. செருப்பு போட்டுட்டு வருவான், செருப்பு போட்டுட்டு வருவான், செருப்பு போட்டுட்டு வருவான், போட்டுட்டு வருவான்.
வா, செருப்பு போட்டு செருப்பு போட்டுட்டு வரலாம், செருப்பு போட்டு வரலாம். வா, செருப்பு போட்டுட்டு வரலாம். செருப்பு செருப்பு போட்டுட்டு ஓடி வரலாம்னா.
பைய பைய.
ம் என்ன அடா, செருப்பு போட்டு கிளம்பு. நீ வேண்டாம், செருப்பு போட்டுட்டு கிளம்பு. நீ வேண்டாம் எனக்கு, நீ வேண்டாம். நீ அம்மா வீட்டுல இங்க இருக்காம நீ அங்க ஓடவா பார்த்தா? நீ பாட்டி வீட்டுக்கு ஓட பாக்குற, நீ பாட்டி கூட ஓட பாக்குற, நீ வரல. ஆ சரி, கோச்சுக்கோ. எனக்கு என்ன, நான் தான் உன் மேலே கோச்சிக்கிறேன் என்னை விட்டு போனதுக்கு. நீ என்ன கோச்சிக்கிறியா? கோச்சிக்கோ. அம்மா வீட்டுக்கு போகிறேன். டாட்டா பாய். என்ன செய்றீங்க? ஒளிஞ்சு பார்க்குறீங்களா அம்மாவை? ம் சரி, மு முகத்தை மூடிக்கோ. அம்மா கூட கோமாடா. சண்டை ரிகாக்கு பாப்பா கிட்ட அம்மா சண்டை.